இந்தியா சுதந்திரம் பெற்று ஓராண்டு கழித்து 1948ஆம் ஆண்டு பீகார் மாநிலத்திலுள்ள புல்வாரியா என்ற கிராமத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார் லாலு பிரசாத். லாலுவின் குடும்பம் பால் வியாபாரம் செய்து பிழைப்பு நடத்தி வந்தனர். சிறு வயதில் வீடு வீடாக சென்று லாலுவும் பால் விநியோகித்துள்ளார். இன்றும் குடும்ப தொழிலை அவர் மறக்கவில்லை. 100க்கும் மேலான கறவை மாடுகளை தனது வீட்டில் வளர்த்து வருகிறார். அதன் மூலம் தினமும் 200 லிட்டருக்கும் மேல் பால் வியாபாரம் நடைபெறுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் சிறுவயதில் வேப்பங்குச்சியில் பல்விளக்கிய வழக்கத்தை இன்று வரை தொடர்ந்து வருகிறார். இதுபோன்ற சின்ன சின்ன விஷயங்களும் கிராம மக்கள் மத்தியில் லாலு தங்களில் ஒருவர் என்பதை உறுதிப்படுத்த உதவியது. லாலுவுடன் கூட பிறந்தவர்கள் 5 பேர். வறுமையில் பிறந்தாலும் வறுமையிலேயே வாழ்க்கை முடியக்கூடாது என்பதில் லாலுவின் பெற்றோர் உறுதியாக இருந்தனர். வாழ்க்கையில் முன்னேற தேவை கல்வி என உணர்ந்த அவரது பெற்றோர்கள் லாலுவை இராணுவ பள்ளியில் சேர்த்தனர். 7ஆம் வகுப்பு வரை அங்கு படித்தார் லாலு பிரசாத். பின்னர் தன் அண்ணனுடன் பாட்னாவிற்கு இடம்பெயர்ந்தார். அங்கு பள்ளி படிப்பை முடித்த பின் பாட்னா பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயின்றார். பின்னர் அதே பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியல் பாடப்பிரிவில் முதுகலை பட்டமும் பெற்றார் லாலு. பாட்னா பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போதுதான் அரசியல் மீது அவருக்கு ஆர்வம் ஏற்படுகிறது. சுதந்திரம் அடைந்ததிலிருந்து பீகாரில் காங்கிரசின் ஆட்சி. அதிகாரத்தில் இருந்தவர்களில் பெரும்பாலானோர் உயர் சாதியை சேர்ந்தவர்கள். பீகாரின் மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பினர்களாக இருந்தாலும் அவர்கள் அதிகாரத்திற்கு உயரவில்லை. உயர விடாமல் பார்த்து கொள்ளப்பட்டது.
பாண்டவரணி குந்திமைந்தர்களின் பதிவு. இது ரயில்வே துறையில் லாலு பிரசாத் யாதவின் வெற்றி சரித்திரம். நல்ல நிர்வாகியின் அடையாளம் என்ன? வள்ளுவர் சொன்னார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். அதாவது ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு அந்த காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். லாலு செய்த முதல் வேலை என்ன தெரியுமா? திறமைசாலியும் போக்குவரத்து துறையின் நுணுக்கங்கள் புரிந்தவருமான சுதீர்குமார் எனும் IAS அதிகாரியை தன் முக்கிய உதவியாளராக, அதாவது ஆபீசர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டி பதவியில் நியமித்தது. விஸ்வநாதன் ஆனந்த் செஸ் விளையாட்டில் காய்களை நகர்த்துவது போல லாலுவின் ஒவ்வொரு இயக்கத்தின் பின்னாலும் வடிவமைக்கப்பட்ட திட்டங்கள். முதல் அடியே அதிரடி. ஜூலை 6, 2004 லாலுவின் முதல் ரயில்வே பட்ஜெட். வழக்கம் போல டிக்கெட் விலை ஏறும் என்று அடிவயிற்றில் நெருப்போடு காத்திருந்தான் அடிமட்ட சகோதரன். அதிர்ச்சி, அதிர்ச்சி. ஆம், லாலு டிக்கெட் விலைகளை குறைத்தார். இரண்டாம் வகுப்புக்கு 1 ரூபாய், இரண்டாம் ஏசிக்கு 10%, முதல் வகுப்பு ஏசிக்கு 18%. இது மட்டுமா? வேலையில்லாத இளைஞர் இளைஞர்களுக்கு இலவச பயணம். இப்படி பல சித்து வேலைகள். கண்ணு பட போகுதையா லாலு கவுண்டரே என்றது இந்தியா. விலையை அதிகமாக்காவிட்டால் பயணிகள் பஸ்களை விட்டு வந்து விடுவார்களா என்ன? அவர்கள் பஸ் பயணம் செய்ய என்ன காரணங்கள்? முதல் காரணம் ரிசர்வேஷன் கிடைக்காதது.
அதற்கு என்ன செய்ய வேண்டும்? சீட்டுகளை அதிகமாக்குவது இதற்கு தீர்வு. புதிய ரயில்கள் விடுவதற்கு பணம் இல்லை. லாலு ஒரு குறுக்கு வழி கண்டுபிடித்தார். அதாவது ரயில்களில் கொள்ளளவை கூட்டுவது. ரயில்களில் பொதுவா 16, 18 அல்லது 21 பெட்டிகளே இருந்துச்சு. என்ஜின்களினுடைய சக்தியை 24 பெட்டிகளை இழுக்கும் அளவுக்கு அதிகமாக்க சொன்னார். ஒரு பெட்டிக்கு 64 பயணிகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 16 பெட்டிகளில் மொத்தம் 1024 பயணிகள். இது 24 பெட்டிகள் ஆகும் போது 1536 பயணிகள். இதற்கேற்றபடி பிளாட்பாரங்களும் 24 பெட்டிகள் நிற்கும்படி நீளமாக்கப்பட்டது. அதாவது சிறிய செலவில் 50% அதிக பயணிகள், அதிக வருமானம். 30 நாட்களுக்கு முன்பாகவே முன்பதிவு செய்ய வேண்டியிருந்தது. பயணத்துக்கு சில நாட்கள் முன்னால் மட்டுமே பயணிக்க முடிவு செய்பவர்களை ரயிலுக்கு எப்படி வர வைப்பது? பயணத்துக்கு ஒரு நாள் முன்னால் முன்பதிவு செய்யக்கூடிய தட்கால் திட்டம் இருந்தது. இதை லாலு 3 நாட்களாக்கினார். சூப்பர் பாஸ்ட் ரயில்கள் என்றால் மணிக்கு 55 கிலோமீட்டருக்கும் அதற்கு அதிக வேகமாகவும் ஓடி சீக்கிரம் நம்மை ஊருக்கு சென்று சேர்க்கக்கூடிய ரயில்கள். உதாரணமாக வைகை, பல்லவன், பாண்டியன், நெல்லை, மலைக்கோட்டை மாதிரி. சூப்பர் பாஸ்ட் ரயில் டிக்கெட்டுகள் சாதா ரயில் டிக்கெட்டுகளை விடவும் 20 ரூபாய் அதிகம். 45-50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்த பல ரயில்களினுடைய ஓடும் நேரத்தை 20 நிமிடங்களிலிருந்து 1 மணி நேரம் வரை குறைத்து அவற்றை சூப்பர் பாஸ்ட் ஆக்கினார். ஒவ்வொரு பயணிக்கும் 20 ரூபாய் அதிக வசூல். இப்படி பல பல யுக்திகள். 2 வருடங்களில் பயணிகளிடமிருந்து வரும் வருமானம் 13,298 கோடியிலிருந்து 15,126 கோடியாக உயர்ந்தது. ஆம், வசூல் ராஜா லாலு. 1828 கோடி அதிக பணம் கஜானாவுக்கு சேர்த்தார். இதேபோல சரக்கு போக்குவரத்து வருமானத்தை பெருக்கக்கூடிய நடவடிக்கைகளும் களத்தில் இறங்கின. ஒவ்வொரு ரயில் வேகனிலும் அதிகப்படியான 20.3 டன்கள் எடை ஏற்றலாம் எனும் வழக்கம் இருந்தது. ஆண்டாண்டு காலமாக பின்பற்றப்பட்ட வழக்கம். இதை லாலு அதிகமாக்க விரும்பினார். இது வேகனின் இருசு, அதாவது ஆக்சில் என்ற பாகத்தை பொறுத்தது. அதிக எடை கொண்டு போனால் இருசு முறியும், விபத்துகள் நடக்கும் என்று பொறியியல் வல்லுநர்கள் கருத்து சொன்னார்கள். இது பொறியியல் அடிப்படையிலான கணக்கு அல்ல, முடிவெடுக்கக்கூடிய பயம். லாலு சரக்கு ஏற்றக்கூடிய பல மையங்களுக்கு விசிட் அடித்தார். பலமட்ட ஊழியர்கள், பொறியியல் வல்லுநர்கள் ஆகியோரின் கருத்துக்களை கேட்டார். 22.9 டன்கள் வரை ஏற்றினால் பாதுகாப்புக்கு எந்த பங்கமும் இல்லை என்று தெளிவாக தெரிந்தது. சொந்த பொறுப்பெடுத்தார். உச்ச வரம்பை 22.9 டன்கள் ஆக்கினார். அதாவது செலவை கூட்டாமலேயே 13% அதிக வருமானம். லாலுவின் இந்த தீர்மானம் ரயில்வேயின் மறுவாழ்வுக்கான ஒரு முக்கிய காரணம் என்று மேதைகள் சொல்கிறார்கள். அதாவது ஒரு டன் அதிக எடை 500 கோடி அதிக ஆண்டு வருமானம். அதாவது 2.6 டன்கள் அதிகமானதால் 1300 கோடிகள் அதிக வருமானம். வேகன்கள் சரக்கை இறக்கி மறுபடி ஏற்ற சராசரியாக 6.7 நாட்களாக இருந்தது. இந்த பிசினஸில் ஒவ்வொரு நிமிடமும் பணம். 2006 இது 6 நாட்களாக குறைக்கப்பட்டது. இது சின்ன விஷயம் அல்ல. நாடு முழுவதும் சரக்கை ஏற்றி இறக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் உழைப்பை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை. யூனியன்களோடு நடத்திய சாதுரிய பேச்சுவார்த்தைகள் தந்த பலன். இரும்புத்தாது, கரி, உரம், சிமெண்ட் ஆகிய பொருட்கள் ரயிலில் தான் போயாக வேண்டும். இதை பயன்படுத்தி கட்டணங்களை ஏற்றி அவர்கள் வயிற்றில் அடிக்க ரயில்வே நிர்வாகம் விரும்பவில்லை. அதே நேரத்தில் ரயில்வேக்கும் நியாயமான ரேட் வேண்டாமா? தானே நஷ்டத்தில் திண்டாடும் போது ரயில்வே அவர்களுக்கு அனாவசியமாக ஏன் அடிமாட்டு கட்டணத்தை கொடுக்க வேண்டும்?
நிதி, சுரங்கமாகிய பல அமைச்சகங்களோடு பலகட்ட ஆலோசனைகள் நடந்தன. ஏற்றுமதிக்கான இரும்புத்தாது பொருட்களின் விலை உலக மார்க்கெட்டில் கடந்த 2 ஆண்டுகளில் சுமார் 113% உயர்ந்திருந்தது. அதிக லாபம் இந்த ஏற்றுமதியாளர்களுக்கு. இந்த லாபத்தில் ஒரு சிறு பகுதியை அவர்கள் சரக்கு கட்டண உயர்வாக கொடுத்தால் என்ன? இந்த சரக்கு கட்டணம் உயர்த்தப்பட்டது. 2003-2004 லாலு வருவதற்கு முன் பயணிகள், சரக்கு என்ற மொத்த வகைகளில் வருமானம் 42,905 கோடி. பார்சல் புக்கிங் வருமானம் 2004 444 கோடி. இது 2005 524 கோடியானது. இதேபோல பன்முனை வளர்ச்சிகள். விளம்பர வருமானம் 2005 50 கோடி, இது 2006 78 கோடியானது. கேட்டரிங் வருமானம் 2005 42 கோடி, இது 2006 76 கோடியானது. 2004 ரயில்வேயின் கையிருப்பு பணம் வெறும் 149 கோடி, இதுவே 2006 12,000 கோடியானது. எந்த மாட்டை ஆடி கறக்க வேண்டும், எந்த மாட்டை பாடி கறக்க வேண்டும் என்று நன்றாகவே தெரிந்திருந்தது லாலுவுக்கு. லாலுவுக்கு இருக்கும் பொதுஜன பிம்பம் என்னன்னா சாதி அரசியல், ஊழல். ஆனால் இந்திய ரயில்வேயின் மறுபிறவியின் சூத்திரதாரி லாலு பிரசாத் யாதவ். அகமதாபாத் முதல் ஹார்ட்வேர் வரை அகில உலகமும் ஆமேன் சொல்லக்கூடிய உண்மை இது. தமிழகத்தில் வாழும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வம்சாவளியான ஆயர்குல யாதவர்களை கீதாரி என்றும் அழைப்பர். இந்த கீதாரி எனும் வார்த்தை காப்பவன் எனும் அர்த்தத்தை குறிக்கும். கோவர்த்தன கிரிதாரி மலையை குடையாக பிடித்து அந்த கோவிந்தனான அழகுமலையான் ஆயர்களையும் அவர்களது ஆணிரைகளையும் காத்து அருள் புரிந்தார். அதனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை கிரிதாரி எனும் பட்டம் கொண்டும் அழைப்பர். ஆநிரைகளான ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் செல்லும் முல்லை நில மக்களான ஆயரென மக்களின் தலைவனை கிரிதாரி என்றும் அழைத்தனர். அது மருவி தமிழகத்தில் கீதாரி ஆனது. ஒரு மேடையில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் லாலு பிரசாத் யாதவை பார்த்து கைசஹ கிரிதாரிஜி என்று அழைத்ததை பாண்டவரணி குந்தி மைந்தர்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறது. தன்னுடைய மகனின் திருமணத்திற்காக பெண் வீட்டார்கள் லாலு அவர்களிடம் மணமகனுக்கு சீதனமாக எத்தனை கிலோ தங்கம் வேண்டும், எத்தனை கிலோ வைரம் வேண்டும், எந்தெந்த சொத்து வேண்டும் என்று கேட்க அதற்கு லாலுஜி சொன்ன பதில் என்ன தெரியுமா? என் மகனின் திருமணத்திற்காக சீதனமாக 2 பசுமாடு மட்டும் தாருங்கள் என்றார். பேருக்கு பக்கத்தில் பெருமைக்காக யாதவ் என்று போட்டுக்கொள்ளவில்லை. அந்த வார்த்தையின் வாழ்வில் வாழ்ந்த கோனார் அவர். அதனால்தான் 2 பசு மட்டும் போதும் என்று கேட்டார். ஒரு மேடையில் பத்திரிகைக்காரர்கள் லாலுஜியிடம் கேட்ட கேள்வியும் அதற்கு அவர் கூறிய பதிலும் மறக்க முடியாத சம்பவம். நிருபர் கேட்டார், லாலுஜி, நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு சட்டமன்ற அமைச்சராகவும் பதவியில் இருந்திருக்கிறீர்கள், பீகார் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்திருக்கிறீர்கள், இதில் எது உங்களுக்கு பெருமை தேடி தந்தது என்று. அதற்கு லாலுஜி சொன்ன பதில், ஐயா, நீங்கள் மேற்சொன்ன சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ மத்திய அமைச்சரோ முதலமைச்சரோ இவை எதுவும் எனக்கு பெருமை தேடி தரவில்லை. நான் ஒரு பால்காரன், ஒரு மாடு மேய்க்கும் குடும்பத்தில் பிறந்த பால்காரன். இதுதான் என்னுடைய அடையாளம், இதுதான் எனக்கு பெருமை சேர்த்தது என்று கூறினார். இந்தியாவின் இரும்பு மனிதர், பீகார் மாநிலத்தின் முன்னாள் முதல்வரும் மதுரை யாதவர் கல்லூரியில் இருக்கும் அழகுமுத்து கோனாரின் சிலையை திறந்து வைத்தவரும் சென்னையில் இருக்கும் தமிழ்நாடு யாதவ மகாசபை கட்டிட நிதி அளித்தவருமான ஐயா திரு லாலு பிரசாத் யாதவை பாண்டவரணி குந்தி மைந்தர்கள் போற்றி வணங்குகிறோம். பாண்டவரணி குந்தி மைந்தர்களின் குரல் பதிவிற்காக ராமச்சந்திரன், சங்கரன் கோவில்.